கௌரவ முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மீனவ அமைச்சர் அவர்கள், இல்லை, என்னை பொறுத்தமட்டில் நீதி நில நிலைநாட்டப்பட வேண்டும். அதிலே யார் எவர் என்று பார்க்க முடியாது. அந்த வகையிலே குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். எந்த குற்றங்கள் இழைத்திருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அது உண்மையாக இருந்து அல்லது அது அவருடைய அந்த கைது என்ன விடயங்களுக்காக கைது செய்யப்பட்டதுன்னு நம்ம நாம் இன்னும் அறிய முடியாமல் இருக்கின்ற காரணத்தால் ஒரு பிசல் விஷயம்தான் வெளியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே நியாயம் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அதிலே யாராக இருந்தாலும் சரி, நீதி தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அந்த வகையிலே இந்த கைது சம்பந்தமாக நாங்கள் பெரிய அளவிலே விமர்சிக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கக்கூடாது. அவை எந்த வகையிலே அவருடைய கைது அமைந்திருக்கிறது என்று அறியாத ஒரு நிலையிலே என்னை பொறுத்த மட்டிலே கௌரவ முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மீனவ அமைச்சர் அவர்கள் நியாயமற்ற ரீதியிலே கைது செய்யப்பட்டால் அது கண்டிக்கத்தக்கது. ஆனால் ஒரு பிழை, ஒரு தவறு நடந்திருக்கிறது என்று பார்த்தால் அது நீதித்துறை தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.